Aum Shree shreem. வணக்கங்க. மறுபடியும் அனைவரையும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நவராத்திரி பதிவுகளை பற்றி நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் முதல் 3 நாட்கள் அம்பாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைமகள், மலைமகள், கலைமகள் அப்படின்னு இருப்பாங்க. முதல் 3 நாட்களுக்கு அம்பா துர்காவாகவும், அடுத்த 3 நாட்களுக்கு லக்ஷ்மி தேவியாகவும், கடைசி 3 நாட்களுக்கு சரஸ்வதி தேவியாகவும் காட்சி தருகிறாள். அந்த வகையில் இப்போ நாம் இதில் பார்க்க போகிறது லக்ஷ்மி தேவியின் அம்சமான அடுத்த 3 நாட்களைத்தான் நாம் பார்க்க போகிறோம். முதல் 3 நாட்களுக்கு உண்டான விஷயங்களை நாம் பார்த்துட்டோம். ரொம்ப சுருக்கமாக உங்களுக்கு எழுத்து மூலமாகவும் இதில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். நவராத்திரி 4ஆம் நாள் 25/9/2025 சதுர்த்தி திதி வியாழக்கிழமை அன்னைக்கு அம்பாள் பேர் லக்ஷ்மி தேவியின் ஸ்வரூபம், பாலாவாக இருக்கிறது கூஷ்மாண்டா. நெய்வேத்தியம் கதம்ப சாதம், பட்டாணி சுண்டல், பழம், கொய்யா பழம், படிக்கோலம், அரிசிமா கோலம், பூ இலை பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி, கதிர்பச்சை, கருநீல நிறம் சிறப்பு, ராகம் பைரவி ராகத்தில் நாம் பாடல்கள் பாடலாம். நவராத்திரி 5ஆம் நாள் அப்படி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வருது. அன்னைக்கு லலிதா பஞ்சமின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி தேவியோட கடைசி நாள் அன்னைக்கு அம்பாள் வைஷ்ணவி தேவியாகவும் மோகினியாகவும் இருக்கிறார். நெய்வேத்தியம் தேர் சாதம், பறவை கோலம், வாத்து மயில் கிளி எல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி. பூ இலை அப்படி பார்த்தீங்கன்னா மனோரஞ்சித பூ, பாரிஜாத பூ, திருநீற்று பச்சை இலை, பழம் மாதுளை பழம் நைவேத்தியம், நிறம் சிவப்பு, ராகம் பந்துவராளி ராகம். நாம் பாடல்களை பாடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு நாம் வழிபடுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பந்துவராளி ராகம் பாடல் பாடலாம், கடலைப்பருப்பு சுண்டல் கொடுக்கலாம். அனைத்து செல்வ வளங்களும் நமக்கு கிடைக்கும், துயர்கள் எல்லாம் நீங்கும், விரயமெல்லாம் மங்கள விரயமாக அம்பாள் நமக்கு மாற்றி கொடுத்துடுவார். அதாவது ஒரு கல்யாண விரயம் அந்த மாதிரி பொருள் நமக்கு நல்ல தங்கும், உலக மாயை நீங்கும். அதே மாதிரி முந்தின நாள் நாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்குமே நமக்கு செல்வம் சேர்ற விஷயந்தான், கடனெல்லாம் தீரும், நமக்கு வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதையெல்லாம் லக்ஷ்மி தேவி கொடுப்பா. அது 4வது நாள் உங்களுக்கு அந்த அம்பாளோட இதில் இருக்குது உங்களுக்கு. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் நாள் உங்களுக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை 3 நாள். வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு லக்ஷ்மி தேவியுடைய பூஜைகளை நாம் செய்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த லலிதா பஞ்சமி அன்னைக்கு நாம் லலிதா பஞ்சரத்னம், லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா திரிசதி, இது மாதிரி பாடல்களை எல்லாம் நாம் பாடலாம். அப்படி இல்லைனாலும் கேசட்டில் போட்டு கேட்கலாம். அதோடு சேர்த்து லக்ஷ்மி ஸ்லோகங்கள் கட்டாயமாக கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் இதெல்லாம் நாம் படிக்கலாம். சரி, கடைசி நாளாக வருகிற உங்களுக்கு 27 செப்டம்பர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நவராத்திரியுடைய 6வது நாள் அன்னைக்கு தேவி சஷ்டி தேவி மகாலட்சுமி ஸ்லோகமும் படிக்கணும். அன்னைக்கு 3வது நாள் இந்திராணி தேவியாகவும் 7 வயது குழந்தை காத்தியாயனியாகவும் தேவி கௌமாரியாகவும் நமக்கு காட்சி தருகிறார்கள். நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், பச்சை பயிர் சுண்டல். அன்னைக்கு கோலம் வந்து மாக்கோலம் போடலாம். பூ இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, தும்பைப்பூ, வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யலாம். பழம் ஆரஞ்சு பழம் நைவேத்தியம் வைக்கணும். நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அன்னைக்கு ராகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீலாம்பரி ராகம். இதுக்கு என்ன பலன் இந்த பூஜைகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்குகளில் வெற்றி, பொருட்கள் சேரும், நல்ல கவலையே இல்லாமல் கவலையெல்லாம் தீர்ந்துவிடும். இதுதான் அன்னைக்கு உண்டான ஒரு விஷயம். பொதுவாக இந்த நவராத்திரி நாட்களில் நாம் எல்லாரையும் வர வைக்கும்போது அவங்களுக்கு கட்டாயம் நமக்கு ஒரு தண்ணியானும் கொடுத்து அனுப்பணும். யார் வீட்டுக்கு வந்தாலும் ஒரு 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 சொம்பில் ஒரு தண்ணியாவது நாம் கொடுத்து அனுப்பலாம். அதே போல் இந்த 3 மகாலட்சுமி நாட்கள் ஆகிய 3 தினங்கள் இருக்குது இல்லைங்களா உங்களுக்கு, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, அந்த 3 நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாம் கோமாதாவை வழிபடுவதும் கோமாதாவுக்கு பூஜையோ இல்லை ஒரு 2 வாழைப்பழம் கொடுக்கறது கூட ஒரு சிறப்பான பலன்களை தரும். கட்டாயம் மங்கள பொருட்கள் ஏதேனும் ஒரு நாள் செய்யுங்க. இல்லைன்னா கோயிலில் செய்கிற ஒரு விஷயத்தோடு நாம் அதில் ஸ்பான்சர் பண்ணி நாம் அதோட இணைந்து நம்ம தான தர்மங்களையும் செய்து கொள்ளலாம். இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்குண்டான பூஜை நாட்களையே அடுத்த ஒரு பதிவில் உங்களுக்கு தரவிருக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நல்ல விஷயங்களை 4 பேருக்கு எடுத்துச் சொல்லவும் புண்ணியம் தரும். வணக்கம்.